பத்து புடவை எடுத்துக்கணும். ஆர்வமாக்குறேன். எப்போ வருவாங்க தெரியல, கடைக்கு போய்க்கிறவங்க.
சீனு.
ஏம்மா ஏம்மா நில்லு, வீட்டில் யாரும் இல்லை.
யாரும் இல்லையா? என் புள்ள எங்க போய்க்கிறான்?
உன் புள்ளியா என் பொண்ணா துணி கடைக்கு போய்க்கிறாங்க.
துணி கடைக்கா? யாருக்கு துணி எடுக்கா?
ஆ, எனக்கும் என் பொண்ணுக்கும்.
உனக்கும் உன் பொண்ணுக்குமா?
ஆமா, இந்த புடவை வாங்கி ஒரு மாசம் ஆயிடுச்சு, பழசு ஆகி போச்சு, அதுதான் வாங்கின்னு வர சொன்னேன்.
அப்பா அப்பா அப்பா, என் புள்ள சொத்து எப்படி அழிக்கிறாளுங்க ஆத்தால பொண்ணா.
என்னம்மா பேசுற? நானும் என் பொண்ணு மகாராணி மாதிரி இருந்தவங்க.
உன் பொண்ணை எப்ப கட்டினா அப்பயே பிடிச்சிக்கிச்சு தத்துரம்.
நீ ரொம்ப ஓவரா பேசுற, நானும் ரொம்ப பொறுமையா போயின்னுக்கிறேன்.
ஒரு மாசத்துக்கு நாலு வாட்டி துணி கடைக்கு போவா, நகை கடைக்கு போவா. உன் பொண்ணு என் புள்ள சொத்தெல்லாம் அழிச்சிட்டா.
சொத்து கித்துன்னு பேசினுக்கிற. வீட்டு வேலை செய்யறதுக்கு சாமான் கழுவ, வீடு பெருக்க, எல்லா வேலையும் என் பொண்ணு தான் செஞ்சிருக்குது. ஆளா வச்சுக்கிறீங்க.
இது கூட செய்யலைன்னா உன் பொண்ணு என் குடும்பத்துக்கு தகாது. எல்லாத்துக்கும் ஆள் வைக்கணும். அதோட என் உன் பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ, என் பொண்ணு மாப்பிள்ளையும் வரட்டும். நீ இப்படி பேசுறாங்களே இந்தம்மா, அவங்க வரட்டும், வந்ததை வச்சுக்கிறேன் நான்.
சும்மா பட்ஜெட் தரம் போடாத, என் புள்ள வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
பார்க்கலாம், நீயா நானானு.
பார்க்கலாம், நீ பார்க்கலாம்.